திமுக வேளச்சேரி ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் சார்பில் இருபத்தெட்டாம் ஆண்டு பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவை யோகா மாஸ்டர் மணிமாறன் அவர் தலைமையில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
கொண்டிருக்கும் திரு யோகா மாஸ்டர் என் மணிமாறன் அவர்களே, இங்கே முன்னிலை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கும் திரு இரா துரைராஜன் அவர்களே மற்றும் அரி வேளச்சேரி மேற்கு பகுதி கழக செயலாளர் திரு அரிமாசு சேகர் அவர்களே, மாவட்ட பொருளாளரும் அருமை அண்ணனும் எஸ் பாஸ்கரன் அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் விளையாட்டு மேம்பாட்டு அணியின் அமைப்பாளர் திரு அருமை அண்ணன் திரு வே ஆனந்தம் அவர்களே மற்றும் மகேஸ்வரி முருகவேல் அவர்களே, கழக ரமேஷ் அவர்களே, ஜெகதீசன்
வேளச்சேரி நல சங்க நிர்வாகிகளே, தனமணி திரு நண்பர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றும் பி சரவணன் அவர்களே.
அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்கு தலைமை சிறப்பாளராக தலைமையேற்று இந்த நிகழ்ச்சியை நடத்த வந்திருக்கும் சென்னை தெற்குக்கு கிடைத்த இந்திய தேசமே, பன்முகத்தன்மை கொண்ட பிதாமகனே, மாரத்தானின் சரித்திரமே, எங்களுக்கு கிடைத்த சிரபுஞ்சியே, சரித்திரத்தின் விடிவெள்ளியே, உழைப்பின் அமுதசுரபியே, மூளை உள்ள சிங்கமே, எங்கள் புன்னகை மன்னனே, மருத்துவத்தின் மணி மகுடமே, உங்களை வரவேற்று அனை அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மாஸ்டர் மணி என்னோட நண்பர். அவர் எல்லாத்துலேயுமே ரொம்ப இளமையாக இருக்கணும்னு நினைப்பார். அதை அதனால் ஒரு படி மேலே போய் அவர் பையன் பேண்ட் எடுத்து போட்டு வந்திருக்காரு இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு. சரி, ஆமாம். அதனால் ஏற்கனவே போன வருஷம் நல்லா நிகழ்ச்சி பண்ணார். பொங்கலுக்கு பொங்கல் நல்லா நிகழ்ச்சி பண்ணார். கட்சி இயக்க தொண்டு நல்லா செயல்படுறாரு. அவர் மேலும் மேலும் சிறப்பாக செயல்பட்டு அவருக்கு பொறுப்பு கண்டிப்பாக அண்ணன் வழங்குவாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு செயல்பட்டு பெரிய பதவிகளுக்கு வருமாறு வர வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாமன்ற உறுப்பினர் மணிமாறன் அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட முறையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெசன்ட் நகர் ஊரூர் குப்பத்திலிருந்து அவருடைய சொந்த செலவில் போட்டுகளை கொண்டு வந்து பக்கத்தில் இருக்கும் செல்வா நகர், டான்சி நகர் பல்வேறு இடங்களில் இருந்த மக்களை காப்பாற்று காப்பாற்றியது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு தேவையான பால் பாக்கெட், குடிநீர் வசதி வீட்டை விட்டு வெளியே வர முடியாதவர்களுக்கு ஏற்பாடு செய்தார். ஒவ்வொருவருக்கும் இங்கு இந்த பகுதியில் இருக்கும் மக்களுக்கு நம்முடைய மண்டல குழு தலைவரின் உத்தரவை பெற்று மாமன்ற உறுப்பினர் அவர்கள் உணவு பரிமாற்றமும் செய்து கொண்டு மக்களுடன் இணக்கமாகவே இருந்தார். அவரை இந்த நிகழ்ச்சியில் பாராட்டுவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இனி வரும் காலங்களிலும் இதேபோல் பல்வேறு நிகழ்ச்சிகளை சிறப்புடன் நடத்தி இந்த வார்டு மக்களுக்கு மட்டுமில்லாமல் இந்த பகுதியில் இருக்கும் அனைவருக்கும் சிறப்பு சேர்க்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பை வழங்கிய உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் நெஞ்சில் நீங்கா இடம்பெற்றிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்தை நடத்துகின்ற போதும், இந்த நலத்திட்டத்தை வழங்குகின்ற போதும் என் நெஞ்சமெல்லாம் இதய துடிப்பாக துடித்துக் கொண்டு என் விழிகளின் ஓரம் கண்ணீர் பெருகெடுத்து வருகின்ற, எதை சொல்வது எதை விடுவது என்றே தெரியவில்லை. இந்த இயக்கத்திற்கு என்னை அழைத்து வந்து என் ஆருயிர் அண்ணன், என் இதயத்திலே கலந்திட்ட அண்ணன் மாஸ் அவர்களிடம் என் கையை பிடித்து ஒப்படைத்த என் தம்பி, இந்த உலகத்தில் என் முன்னால் என்னை படைத்த இறைவன் தோன்றி உனக்கு ஒரே ஒரு வர வேண்டும், அது என்ன என்று கேட்டால் என் தாய், தந்தை, என் பிள்ளைகள், என் மனைவி, என் உற்றார் உறவினர்களை அனைத்தையும் நான் இழக்கின்றேன். ஒரே ஒரு வரம் மட்டும் எனக்கு தா, என் தம்பியை மட்டும் எனக்கு தா என்று நினைக்கின்றேன். உங்கள் முன்னால் நான் உரையாற்றுவதற்கும் தமிழக அரசியலில் ஒரு இருபது ஆண்டு காலம் நான் மாவட்ட செயலராக மகுடம் தரிப்பதற்கு என் ரத்தத்தில் கலந்துட்டு என் உடற்கூட்டில் உயிர் இருக்கும் கடைசி நிமிடம் வரை என் இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் தம்பி மீளா துயரத்திலே உறங்கிக் கொண்டிருக்கின்றான். என் தம்பி என் அருகிலே இருந்திருந்தால் பாரண்ணா என்று என்னை பாராட்டியிருப்பான். இல்லை என்றால் என் தம்பி இல்லை என்றாலும் என்னோடு கூட இருபத்தெட்டு ஆண்டு காலம் பயணிக்கின்ற என் தம்பிமார்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் அனைவரும் எங்கள் ஆறுயிர் அண்ணன் மாஸ் அவர்களை நம்பிதான் இந்த இயக்கத்திற்கு வந்தோம். என்னுடைய அரசியல் பொது வாழ்வில் போதும் என்று நினைத்த தருணத்திலே நான் மீண்டும் பணியாற்றிட வேண்டும் என்று என் அண்ணனின் அருமை கட்டளை ஏற்றி இந்த இயக்கத்திலே நாங்கள் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட நண்பர்கள் சேர்ந்தோம். சென்னையில் இருக்கின்ற ஆங்காங்கே இருக்கின்ற என் சகோதரர்கள் எல்லாம் எந்த வழி நான் என்ன முடிவு எடுத்தாலும் அதற்கு கட்டுப்பட்டு என்னோடு கூட உழைத்திருக்கும் என் தம்பிமார்கள், என் தம்பி சாரதியை எப்படி நான் நேசிக்கின்றேன் அதே போல் என் இதயத்திலே உங்களுக்கு அனைவருக்கும் இடம் இருக்கும். இந்த பூத உடல் மண்ணின் கீழ் மறைக்கும் போதும் என் தம்பிமார்களை நான் மறக்க மாட்டேன் என்று கூறி அந்த தம்பிமார்களில் ஒருவராக திகழ்கின்ற என் அருமை தம்பி மாஸ்டர் மணிமாறன் அவர்களே, நிகழ்விலே வரவேற்பு நல்கிய வட்டகழகத்தின் ஆற்றல் வாய்ந்த செயலாளர் அவருடைய தந்தையோடு நான் பதினைந்து ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கின்றேன். அந்த ஜிபிஎஸ் அவர்களை எங்களுக்கு விட்டு சென்ற அருமை தம்பி வட்டகழகத்தின் ஆற்றல் வாய்ந்த செயலாளர் ஜிபிஎஸ் பாலசதீஷ் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய என் பொது வாழ்வில் முப்பது ஆண்டு காலம் என்னோடு உறவாடிக் கொண்டிருக்கின்ற என் அருமை மாமா துரைராஜ் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பகுதி கழகத்திற்கு கிடைத்திட்ட அருமா என் ஆறுயிர் அண்ணன் சு சேகர் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய நாற்பது ஆண்டு காலம் என்னோடு சோதனையிலும் சாதனையிலும் உறவாடி இருக்கின்ற மரியாதைக்குரிய பாஸ்கர் அவர்களே, வேளச்சேரி பகுதியை எஃகு கோட்டையாக நிர்ணயிப்பதிலே மாவட்ட கழகத்திற்கு துணையாகவும் பகுதி கழகத்திற்கு துணையாக இருக்கின்ற அருமை அண்ணன் வே ஆனந்த் அவர்களே, இந்த நிகழ்வை கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய முருகவேல் அவர்களே, ஜெகதீசன் அவர்களே, அரணி வெங்கடேசன் அவர்களே, சங்கர் அவர்களே.
இதுக்கு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் என்ன நினச்சி வந்தேன்னா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சின்னா நிச்சயமாக நம்ம போகிறதுக்குள்ளே வெறும் நாற்காலி தான் இருக்க போகுது, ஒருத்தர் இருக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி நினச்சி வந்தால் வரும்போது பார்த்தா இங்கே அவ்வளோ பேர் இவ்வளோ கூட்டம் இருக்குது. ஆக இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த பகுதியை சேர்ந்த, அதுவும் குறிப்பாக இந்த வட்டத்தை சேர்ந்த மக்கள் வேளச்சேரி மணிமாறன் நம்மளை கூப்பிட்டுருக்காரு, ஒரு நிகழ்ச்சிக்காக கூப்பிட்டுருக்காரு, பொங்கல் விழாவுக்காக கூப்பிட்டுருக்காரு. இந்த நலத்திட்டங்கள்லாம் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இது எதுவுமே நம்மளை தாங்க போகிற விஷயம் இல்லை. இது கொடுக்க போகிற அரிசியோ இங்கே கொடுக்க போகிற புத்தாடையோ எதுவுமே நமக்கு காலகாலத்துக்கும் தாங்கி நிற்க போகிற ஒரு விஷயம் இல்லை. எல்லாமே ஒரு அரை நாள் ஒரு நாள் விஷயம்தான். அரிசி ஒரு நாள் தாங்கும், புடவை ஒரு ரெண்டு மூணு மாதம் தாங்கும், இது அவ்வளோதான்.
இது இதுக்காக நீங்கள் வந்த மாதிரி நான் நிச்சயமாக நினைக்கிறேன். நீங்கள் இங்கே வந்ததுக்கான காரணம் என்னன்னா, இங்கே பேசணுவங்கெல்லாம் சொன்னாங்கல்ல, மணிமாறன் வந்து இந்த மிக்ஜாம் புயலப்ப ராத்திரி பகல் பார்க்காம இந்த டான்ஸ் நகராக இருந்தாலும், உதயம் நகராக இருந்தாலும், புவனேஸ்வரி நகராக இருந்தாலும், விஜிபி லேஅவுட்டாக இருந்தாலும் அந்த பகுதியில் இருந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு ராத்திரி பகல் கா பார்க்காம அங்கே உழைச்சார்ல. நமக்காக உழைக்கிற ஒருத்தர் ஒரு விழாவுக்காக கூப்பிட்டுருக்கிறாரு, அதனால் அவர் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு நாம் போனோங்கிற உணர்வோடு தான் நீங்கள் இங்கே வந்து இவ்வளோ பெருந்திரளாக காத்துருக்குறீங்கிறது என்னுடைய கணிப்பு. நிச்சயமாக அது உண்மையாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வந்து உட்காந்த உடனே எம்எல்ஏ அபுல் ஹசன் மௌலானா சொன்னார், பனி அப்படியே தலையில் கொட்டுது அப்படின்னாரு. அவருக்கே தலையில் கொட்டினா ஒன்றுமே இல்லாத என் தலையெல்லாம் என்ன ஆகும்? நீங்கள் பாருங்கள், அவர் பார்த்தா டோப்பா முடி மாதிரி உட்காந்துருக்கிறாரு, டோப்பா போட்ட மாதிரி. அவருக்கே பனி தாக்கம் இருக்குன்னாரு. இப்போ என் மண்டெல்லாம் என்ன ஆகுது? எனக்கும் பாஸ்கருக்கும் ஆனந்து ஆல்மோஸ்ட் சேகரும் பாதி மண்டே ஆயிடுச்சு. இப்போ நாங்கள்லாம் வந்து இது இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணுங்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சி, அவ்வளோதான். வேளச்சேரி மணிமாறன் கூப்பிட்டுருக்காரு. இன்னைக்கு கூட மாண்புமிகு முதல்வர் தலைமையில் ஒரு கூட்டம் நடந்துச்சு, அமைச்சரவை கூட்டம். அந்த அமைச்சரவை கூட்டம் காலையில் பதினோரு மணிக்கு நடந்துச்சு. அதில் நிறைவேற்றின தீர்மானம் ஒன்று மிக சிறப்பான ஒன்று, மகளிர் மேம்பாட்டிற்கென்று ஒரு பத்தாண்டு கால சிறப்பு திட்டங்கள் இந்த அரசால் வகுக்கப்படவிருக்கிறது. இப்போ நடக்கிறதே மகளிர் மேம்பாடு தான். இந்த ஆட்சியை மகளிருக்கான ஆட்சியாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வந்த உடனே, இந்த ஆட்சி கட்டில் அமர்ந்த உடனே சொன்னது, கொரோனா பேரிடர் காலத்தில் பெரிய பாதிப்புக்கு ஏற்பட்டிருக்கு, ஆளுக்கு ஐயாயிரம் ரூபா தரணுன்னாங்க. அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் இல்லை இல்லை முடியாதுன்னு சொல்லி வெறும் ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க. இப்போ முதலமைச்சர் சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் கொடுக்க சொன்ன அந்த ஐயாயிரத்தில் நீ கொடுத்த நீ கொடுத்த ஆயிரம் போக மீதி நாலாயிரத்தை கொடுப்போம்னு சொன்னோம். வந்தவுடனே ஆட்சிக்கு வந்தவுடனே நாலாயிரம் ரூபா எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அதுக்கடுத்து பேருந்து கட்டணம் இலவசம்னாங்க. எல்லாரும் சொன்னாங்க, அது எப்படி முடியும், பேருந்தே இப்போ கடனில் ஓடுது, கடன் சுமை அதிகரித்த துறையாக இருப்பது போக்குவரத்து துறை, எனவே பேருந்து இலவசம்லாம் சாத்தியம் இல்லை, இவர் வந்து தேர்தலுக்காக இதை சொல்கிறாருன்னு சொன்னாங்க. ஆனால் நம்முடைய முதல்வர் வந்த உடனே மகளிருக்கு இலவச பயணத்துக்கு முதல் கையெழுத்து போட்டாங்க. அதனால் இன்னைக்கு எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு பேருந்து பயணங்கள், ஒரு நாளைக்கு போக்குவரத்து ப போக்குவரத்தில் பெண்களுடைய பயணங்கள் எத்தனை ப பயணங்கள் நடக்குதுன்னா நாளொன்றுக்கு நாற்பத்தி எட்டு லட்சம் பயணங்கள் பேருந்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி
இரண்டாவது பரிசு ஹேமலதா. மூன்றாவது ஸ்டேஜுக்கு வந்துருங்க. அமைச்சர் அவர்கள் ஒரு மாதத்துக்கான மளிகை சாப் பொருள்.
போங்கம்மா, கூட்டம் அடிப்போம். நம்ம அந்த அரிசி டோக்கன் வச்சிருக்கிறோம், வாங்க. இப்ப அரிசி நீ போ. அந்த அரிசி கொடு பாருங்க, புடவை கொடு. டோக்கன் வாங்கிக்கப்பா, நீங்க அவசரப்படாதீங்க. அவசரப்படாதீங்க, தயவுசெய்து காவல்துறை உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. ஏய், நீ ஏ அரிசி கொண்டாடுங்க சார், அரிசி பத்து போட்டு இல்லை நான் அரிசி உள்ள வைங்க. அன்பு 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 அன்பு, அவசரப்படாதீங்க தயவுசெய்து. எம்எல்ஏ போடக்கூடாது, மேலே வைங்க. ஆ போ போ போ, ரெண்டு டோக்கன். ஆ நம்ம அரிசியை கீழே வேணும், அரிசி தருது. நம்ம புடவை குழந்தைங்க அனுப்புறீங்க பாரு, குழந்தைங்க தயவுசெய்து அனுப்பாதீங்க. போப்பா போப்பா, அந்த அரிசி. ஏய் ஏப்பா இது யார் டோக்கன் கொடுக்குறாங்க? நீ வாங்கி. குழந்தைங்கன்னா தனியாக இருப்பாங்க, குழந்தைங்க தயவுசெய்து வயசான குழந்தைங்க உள்ள வராதீங்க. தாயா வாங்க, தாயா வாங்க, தாயை கை கட்டி ஜெயக்குமார் ஜெயக்குமார்
அர்ச்சனா, அர்ச்சனா, ஜெயபுஷ்பா, ராஜலட்சுமி, செல்வராணி, செல்வராணி, செல்வராணி. மாலா யாருமா? பொங்கல் வச்சவங்க, பொங்கல் வச்சவங்க எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் மேகலா, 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 மூவாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வாட்சி. குமரசிங்கா. விஜய் நாகராணி.